ஓம் சாந்தி. இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அவ்யக்த பாப்தாதா பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி நான்கு அன்று உத்தரித்த மகா வாக்கியத்தை வந்து பாபா அன்னைக்கு வந்து ரிவைஸ் பண்ணுறாங்க. முரளியினுடைய தலைப்பு வந்து ஒருவரை பிரத்யட்சம் செய்வதற்காக ஒரே ரசனையின் ஸ்திதியை உருவாக்குங்கள், சுவமானத்தில் இருங்கள், அனைவருக்கும் மரியாதை கொடுங்கள் அப்படின்றார் பாபா. இன்றைய அவ்யக்த முரளியில் பாபா வந்து இப்போ பாபாவை நம்ம வந்து பிரத்யட்சம் பண்ணோம். இப்போ பிரம்மகுமாரிகள் நல்ல காரியம் செய்கிறாங்க, நல்ல சேவை செய்கிறாங்க அப்படின்னு சொ எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு பின்னாடி யார் இருக்காங்க? பின்னாடி ஒருத்தர் இருக்கிறாரு. இவங்க எல்லாம் அந்த ஒருத்தருடைய வழிப்படி நடக்கக்கூடியவங்க, ஏக்ரஸ் ஸ்திதியில் இருக்கக்கூடியவங்க. அப்படி அப்போ வந்து பாபா வந்து வெளிப்படுத்தணும். அப்போ சங்கட்டன் எப்படி இருக்கணும்? உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் பாபா குழந்தைகளுடைய ஸ்திதி, ஒரே ரசனை, ஏக்மத், இதெல்லாம் வந்து ஒன்றா இருக்கும் பொழுது தான் அப்போ இவங்க பரமாத்மாவுடைய வழிப்படி நடக்கக்கூடியவங்க அப்படின்ற பாபாவுடைய பிரத்யட்சதை ஏற்படும். பாபா வந்து எல்லா குழந்தைகளுக்கும் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் பாலனை. அவ்யக் காலை அமிர்த வேலையிலிருந்து முரளி சரி, டைரக்ஷன் கொடுக்கறது எல்லாமே ஒன்றா தான் கொடுக்குறாரு. ஆனால் பிறகு பாருங்கள், வரிசை கிரமம் ஏற்படுது. அன்பும் ஒன்றா ஒன்றா தான் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் கொடுக்குறாரு. அது கடைசி குழந்தையாக இருந்தால் கூட பாபா வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் அன்பு கொடுக்குறாங்க. அந்த கடைசி குழந்தையாக இருந்தாலும் கூட அந்த குழந்தை இன்னும் நம்ம முதல் நம்பரில் வரணுன்ற கருணை அவருக்கு வந்து அதிகமாக தான் இருக்குது. அன்பு அதிகமாக தான் பாபா கொடுக்குறாரு. இருந்தாலும் பாருங்கள், வர குழந்தைகளில் வந்து வரிசை கிரமம் ஏற்படுது. குழந்தைகளும் பாபா மீது அன்பு வைக்கிறதுல எல்லாமே பாஸில் தான் இருக்கிறாங்க. அப்போ எந்த விஷயத்தில் அந்த வரிசை கிரமம் வருதுன்னு பாபா சொல்கிறாருன்னா, இன்றைக்கு வந்து பாபா சொல்கிறாங்க, சுயமாற்றத்தின் சக்தி எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி இருக்கிறது கிடையாது. சில பேர் டக்குன்னு வந்து மாறிடுறாங்க. சில பேர் மாற்றத்திற்குண்டான சக்தி பயன்படுத்துவதில் குறைபாடு இருக்குது. அந்த சுயமாற்றத்தின் சக்தியை சமயத்திற்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும்? வேகப்படுத்தணும், தீவிரப்படுத்தணும். அப்போ அந்த வேகம் குறைவதற்கு காரணம் என்னவாக இருக்கின்றது அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, வீணான சிந்தனைகள்.
எங்கே வீணான சிந்தனைகள் இருக்குதோ அது வந்து பெஸ்ட்டாக விடாது, வேஸ்ட்டு வந்து பெஸ்ட்டாக ஆக்க விடாது. அப்போ அந்த வீணான சிந்தனைகளை முடிப்பதற்காக பாபா இன்னைக்கு வந்து ரெண்டு வார்த்தைகளை நினைவுபடுத்துகிறாங்க. சுயமரியாதை மற்றும் மரியாதை. அதாவது சுயமரியாதையில் நிலைத்திருப்பது மற்றும் மற்றவர்களுக்கும் மரியாதை கொடுப்பது. அது பிராமண குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அஞ்ஞானி ஆத்மாக்களாக இருந்தாலும் சரி, எல்லோர் மீதும் ஒரே விதமான ஆத்மீக அன்பு வையுங்க. ஆத்மீக அன்பு வைக்கிறது அப்படின்னா அவங்க மீது சுபபாவனை, சுப விருப்பம் வைத்து அவருடைய பலவீனத்தை மாற்றுவதற்கு நாம் என்ன பண்ணணும்? சகயோகம் கொடுக்கணும். இப்போ நாம் யார்கிட்டயாவது ஒரு நெகட்டிவிட்டி பார்க்குறோம், இல்லை ஒரு குறைய பார்க்குறோம் அப்படின்னா அதை நாம் வர்ணனை பண்ணுறோம். அப்போ வந்து அந்த ஆத்மாவுக்கு வந்து மரியாதையுடன் கூடவே சுப பாவனை, சுப விருப்பத்துடன் அவங்களுக்கு வந்து நாம் வந்து டைரக்ஷன் கொடுத்தோம்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க. நம்ம வெறும் டைரக்ஷன் மட்டும் கொடுக்குறோம், அங்கே வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கல, சுபபாவனை இல்லை அப்படின்னா, இப்போ உதாரணமாக ம மனசு வாயின் மூலமாக நம்ம அவங்களுக்கு எல்லாம் டைரக்ஷன் கொடுக்குறோம். உள்ளுக்குள்ளார அவரை பற்றி நெகட்டிவாக நினச்சிட்டு அந்த மாதிரி ஒரு டைரக்ஷன்லாம் கொடுத்தா அவங்க வந்து அவங்களுக்கு அந்த சக்தி போய் சேராது. அப்போ சுபபாவனை, சுப விருப்பம், அந்த ஆத்மாவின் மீதான மரியாதை, இதோடு சேர்ந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து மனசால் அவங்களுக்கு வந்து உதவி செய்யும்பொழுது தான் என்ன ஆகுது, அவங்க ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வாயால் சொல்ல தேவையில்ல, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்குள்ளார அந்த மாற்றத்தின் சக்தி கொண்டு வந்துடுறீங்க அப்படின்றார் பாப்பா. வாங்க, இன்றைய முரளிய முக்கியமான கருத்துக்களை நம்ம பார்க்கலாம். இன்று பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையின் நெற்றிலும் மூன்று பாக்கியத்தின் நட்சத்திரங்கள் ஜொலித்து கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருக்கின்றார். ஒன்று பரமாத்மா பாலனியின் பாக்கியம், ரெண்டு பரமாத்மா படிப்பின் பாக்கியம், மூன்று பரமாத்மா வரதானங்களின் பாக்கியம். இந்த மூன்று நட்சத்திரங்களை எல்லா குழந்தைகளுடைய நெற்று நடுவில் எப்படி ஜொலிக்குதுன்னு பாபா பார்த்துட்ருக்கார். இந்த மாதிரி சிரேஷ்டமான பாக்கியத்துடைய நட்சத்திரங்கள் முழு உலகத்தில் வேற யாருக்கும் நெற்றியில் ஜொலிக்கிறது கிடையாது.
ஆனால் ஜொலிப்பில் என்ன ஆகுது, குழந்தைகளிடத்துல அங்கங்கே அந்த ஜொலிப்பில் வந்து வேறுபாடு இருக்குது. சில பேருக்கு அந்த ஜொலிப்பு ரொம்ப சக்திசாலியாக இருக்குது, சிலருடைய ஜொலிப்பு மத்தியமாக இருக்குது. பாக்கிய விதாதா பா பாப்தாதா குழந்தைகள் அனைவருக்கும் பாக்கியத்தை ஒரே சமமாக தான் கொடுத்துக்கிறாரு. சில பேருக்கு ஸ்பெஷல் குழந்தை அப்படின்னுட்டு பாபா அவங்களுக்கு எக்ஸ்ட்ராலாம் எதுவும் தர்றதே கிடையாது. பாலனி ஒரே மாதிரி தான் கொடுக்குறாரு, படிப்பு ஒன்று தான், வரதானமும் டெய்லி எல்லோருக்கும் ஒரே மாதிரி தான் கொடுக்குறாரு. முழு உலகத்தின் எந்த மொழியில் படித்தாலும் எல்லாம் ஒரே வரதானம் தான், ஒரே பாலனை தான், ஒரே ஒரு படிப்பு தான். உலகத்தை எங்கே பார்த்தாலும் முரளி அதே தான் நடக்குது. அமிர்த வேலைன்னா கூட ஒவ்வொரு நாடும் அந்தந்த நேரத்தில் பாபா வந்து அவங்களுக்கு அந்த பாலனை கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. இதில் அமெரிக்காவில் இருக்கிறவங்களுக்கும் லண்டனில் இருக்கிறவங்களுக்கும் பாபாவுடைய பாலனில் ஏதாவது வித்தியாசம் ஏற்படுகிறதா என்ன? அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நினைவுடைய விதியும் நிரந்தரமான நினைவுக்கான விதியும் எல்லோருக்கும் ஒன்றாகத்தான் இருக்குது. விதி ஒன்றாக இருக்குது, ஆனால் சித்தினுடைய பிராப்தியில் வந்து வித்தியாசம் ஏன் வருது? பாபாவுக்கு எல்லா குழந்தைகள் மீதும் அன்பும் ஒரே மாதிரி தான் இருக்குது. குழந்தைகள் நீங்கள் கூட பரமாத்மா அன்பினுடைய கயிறில் ஈர்க்கப்பட்டு தான் நீங்கள் பாபாவுக்கு இப்போ சந்திக்க வந்திருக்கீங்க. அப்போ உங்களுக்கும் பாபா மீது அன்பு இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் பாபா மற்றும் குழந்தைகளுக்குலே சொல்கிறீங்க. ஆ எல்லாரும் மேரா பாபான்னு சொல்கிறீங்க இல்லைங்களா? சென்டர் இன்சார்ஜுடைய பாபா, தாதியோடைய பாபா அப்படி சொல்கிறீங்களா என்ன? எல்லாரும் சொல்லும்போது என்ன சொல்கிறீங்க? மேரா பாபா. அப்போ எங்கே உள்ளத்தால் நீங்கள் வந்து அன்போடு அழைக்க சொல்கிறீங்களோ மேரா பாபான்னு சொல்லும்போதே பாபா அங்கே என்ன ஆயிடுறாரு? ஆஜராயிடுறாரு. ஆ அதிகப்படியான உதவியை கொடுக்குறாரு. இந்த உள்ளத்துடைய கொடுக்கல் வாங்கல் செய்யுங்க, வெறும் வாயினுடைய கொடுக்கல் வாங்கல் இல்லை. இந்த உள்ளத்தின் கொடுக்கல் வாங்கல் செய்ய வருதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதே மாதிரி வெளிநாட்டவர், இப்போ இரட்டை வெளிநாட்டவர் அவங்கள பற்றி இப்போ கூட பாபாவை ரொம்ப அன்பு வைக்கிறார். ஏன்னா அவங்க வந்து அதுக்கு நிறைய பாயிண்ட் சொன்னாங்க. பாபா என்ன சொல்கிறாரு, உடனே செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ரொம்ப வேக வேகமாக ஞானத்தில் முன்னேறிட்டுருக்காங்க. இன்னொன்று பாருங்கள், அவங்க பலவிதமான அந்த கல்ச்சுரல் பின்னணியில் இருந்தாலும் என்ன ஆயிடுறாங்க, அவங்க டக்குன்னு மாறிடுறாங்க இல்லைங்களா? அப்படி அவங்களுடைய விசேஷத்தை வந்து பாபா நமக்கு சொல்கிறாங்க. பாபா இது கூட பார்த்துருக்காரு, தூரத்தில் இருந்தாலும் பாபாவுடைய அன்பின் காரணத்தினால எல்லோரும் அன்பில் வந்து பாஸ் தான். அது பாரதவாசிகளாக இருந்தாலும் சரி, டபுள் ஃபாரிசனாக இருந்தாலும் சரி, இதில் எல்லோருக்கும் அன்பில் வந்து நூறு சதவீதம் எல்லாருமே வந்து கை தூக்க சொன்னால் எல்லாம் தூக்குறாங்க. அப்போ எல்லாரையும் வந்து பாபா வந்து அன்பில் வந்து பாஸ் ஆக்கிட்டார்.
இப்போ சமயத்துடைய பிரமாணம் பாபா வந்து இதுதான் பார்க்க விரும்புகிறார். என்னென்னா, ஒவ்வொரு குழந்தையிடத்திலும் மாற்றத்தின் சக்தியினுடைய சதவிகிதம் வந்து ஒவ்வொரு விதமாக இருக்குது. எப்படி அன்பில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஹண்ட்ரட் பர்சன்ட்டு கையை தூக்குறீங்க இல்லைங்களா? அதே போல் இந்த சுய மாற்றத்தின் சக்தியில் கூட எல்லோரும் ஒரே மாதிரி இருக்கணும், அதில் வித்தியாசன்றது வரக்கூடாது அப்படின்றார் பாபா. அப்போ இந்த சமஸ்கார மாற்றம், ஏன்னா பிரம்மா நம்முடைய பிரம்மகுமார்சுடைய மோட்டோவோ என்ன, சுயமாற்றம் மூலம் உலக மாற்றம். அப்போ உலக மாற்றத்தை கொண்டு வருவதற்கு முதலில் சுயத்தில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். இந்த உறுதிமொழி கொடுத்திருக்கீங்க இல்லையா? அப்போ இந்த உறுதிமொழி வந்து ஞாபகம் இருக்கா? ஏன்னா டைம், உலகம், சமயம் எல்லாம் வந்து என்ன ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. அப்போ நம்ம கூட என்ன பண்ணணும், அப்படியே சம்ஸ்காரத்தை விரைவாக மாற்ற வேண்டிய அவசியம் உள்ளது. இந்த தீவிரத்தை தான் பாபா வந்து பார்க்க விரும்புகிறாரு. எது நடந்தாலும் ஒரு நொடியில் வந்து புள்ளி வச்சிடணும். ஆனால் என்ன பண்ணுறோம் நாம்? ஒய் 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 அப்படின்னு கேட்குறோம். ஏன் எனக்கு இப்படி, ஏன் இது இப்படி, இவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்க, அவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஒய் ஒய் அப்படின்னு கேட்காதீங்க. அதுக்கு பதிலாக வா வா பா அப்படின்னுங்கன்றார் பாபா. ஃப்ளை அல்லது வா வா அப்படின்னு சொல்லுங்க. அதாவது ஏதாவது விஷயங்கள் வந்தால் பறந்துடுங்க, இல்லைன்னா ஆஹா ஆஹான்னு சொல்லிடுங்க. யாரும் எது சொன்னாலும் எது செஞ்சாலும் வா ட்ராமா வா, ஆ ஆஹா ட்ராமா ஆஹா அப்படி சொல்லுங்க. இவங்க ஏன் இப்படி செய்கிறாங்க, இவர் ஏன் இப்படி சொல்கிறாரு, இவங்க செஞ்சால் நான் சொல்கிறேன், அந்த மாதிரி நினைக்காதீங்க அப்படின்றார் பாபா. அப்போ இதை மாற்றணும் அப்படின்னா பாபா அதுக்கு வந்து ஏன் இந்த மாதிரி வரும்னா, வேஸ்ட்டு சிந்தனைகள் நிறைய இருக்குது. வேஸ்ட்டு சிந்தனை பெஸ்ட்டாக பெஸ்ட்டாக ஆக விடாது. பாபா கிட்ட அந்த மாதிரி ஒரு சக்திசாலி மிஷினரி இருக்குது. எல்லாரையும் பாபா வந்து அன்றைக்கி ஸ்கேன் பண்ணுறாரு. இன்றைக்கி உங்ககிட்ட இருக்கிற கம்ப்யூட்டரு தவறாகலாம் காமிக்கும். ஆனால் பாப்தாதாவோட வந்து சக்திசாலி மிஷினரி ரொம்ப வேகமானது. அதில் பாப்தாதா பார்த்தாரு, பெரும்பாலானவங்களுக்கும் இந்த வீண் சிந்தனைகள் வந்து நாள் முழுதும் நடைபெற்றுட்ருக்கு. என்ன நடக்குது அப்படின்னா, நல்ல சுத்தமான சக்திசாலி எண்ணங்களுக்கு பதிலாக சிறந்த எண்ணங்களுடைய எடை குறைஞ்சிட்டு வீணான சங்கல்பங்களுடைய எடை அதிகமாக ஆகிவிடுகிறது. வீணான எண்ணங்கள் புருஷார்த்தத்தை பாரமாக ஆக்கிவிடுகிறது, சுமையாக ஆக்கிவிடுகிறது. அதனால் சுப சங்கல்பம், சுகபாப முன்னேற்றத்திற்கான லிஃப்ட்டு, ஏணிப்படி, அது அந்த லிஃப்ட்டு வந்து கிடைக்கிறது கிடையாது. அப்போ லிஃப்ட்டு கிடைக்கல அப்படின்னும்போது ரொம்ப உழைக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ அந்த வீணானவற்றை முடித்து விடுவதற்காக பாபா அமிர்தவேளை தொடங்கி இரவு வரை இரண்டு சொற்களை வந்து ஞாபகப்படுத்த வந்து நடைமுறையில் கொண்டு வாங்க. எண்ணம், சொல், செயல்ல. அந்த ரெண்டு வார்த்தைகள் என்னன்னா ஸ்வமான் மற்றும் சம்மான். அதாவது சுயமரியாதையில் இருக்க வேண்டும் மற்றும் மரியாதை அனைவருக்கும் கொடுக்க வேண்டும். சில நேரம் நான் சுயமரியாதையில் இருக்கேன், சில நேரம் நான் மரியாதை கொடுக்குறேன், அப்படி கிடையாது. சதா கொடுத்துட்டே இருங்க. நீங்களாம் வள்ளலுடைய குழந்தைகள் தானே, மாஸ்டர் வள்ளல் தானே. யாராவது மரியாதை கொடுத்தா நான் கொடுப்பேன், அப்படி கிடையாது. மரியாதை கொடுப்பது என்றால் என்ன அர்த்தம்? மரியாதைக்குரியவராக ஆவது, மரியாதை புருஷோத்தம் ஆத்மா ஆவது. மற்றபடி இவங்க கொடுத்தா நான் கொடுப்பேன் அப்படின்னா அது என்ன ஆயிடுது? இது வியாபாரம் ஆயிடுது. வள்ளல்னா யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் அந்த அனைவருக்காகவும், அஞ்ஞானியாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே வந்து ஒன்றா கொடுக்கணும். அந்த மாதிரி மரியாதை கொடுப்பீங்கன்னா, நீங்கள் ஏதாவது மரியாதை கொடுத்துட்டு நீங்கள் ஒரு போதனை கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து நடைமுறையில் கொண்டு வந்துடுவாங்க. அங்கே மரியாதை கிடையாது, நீங்கள் வெறும் போதனை மட்டும் கொடுக்குறீங்க, இது நடக்கட்டும், இவர் மாறட்டும், இப்படி செய்யட்டும்னு நினைக்கிறீங்கன்னா, நினைக்கும்போது அந்த மரியாதையோட சொன்னீங்கன்னா அவர் அதை மாற்றத்தில் உள்ளுணர்வால் மாறுவார். அவர் அவருக்குள்ளார மாற்றம் வந்துடும். வெறும் வாயினால் மட்டும் சொல்வதனால அவங்க வந்து மாற மாட்டாங்க. அதனால் இந்த ரெண்டு சொற்களை நல்லா ஞாபகம் வச்சுங்கன்றார் பாபா. சுயமரியாதை மற்றும் மரியாதை. யாருக்காவது மரியாதை கொடுப்பது என்றால் மரியாதைக்குரியவராக ஆவதாகும். ஆத்மீக அன்பின் அடையாளம் மற்றவர்களின் குறையை தன் சுபபாவனை சுப விருப்பத்தின் மூலம் மாற்றம் செய்ய வேண்டும். பாப்தாதா இப்பொழுது கடைசி செய்தியும் அனுப்பியுள்ளார். இப் தற்போது சமயத்தில் உங்களுடைய சொரூபத்தை வந்து இரக்கம் நிறைந்ததாக ஆக்குங்க. உங்களுடைய இந்த கடைசி பிரிவில் கூட பாருங்களேன், உங்களுடைய ஜட சித்திரங்கள் மூலமாக எவ்வளோ இரக்கம் காட்டுகின்றன அந்த சித்திரங்கள் கூட. அந்த ஜட சித்திரங்களே இவ்வளோ இரக்கம் காட்டும்போது சைத்தன்யமான மூர்த்திகள் நீங்கள் எவ்வளோ இரக்க குண கடலாக ஆகணும். எப்படி பாபா இரக்க கடலாக இருக்கிறார் இல்லைங்களா, அதை போல் நாமளும் மாஸ்டர் இரக்க இரக்கத்துடைய சுரங்கமாக ஆகுங்க அப்படின்றார் பாபா. இதுதான் அன்பின் அடையாளம். இதை செஞ்சதான் ஆக வேண்டும் அப்படின்றார் பாபா. பாபா பார்க்குறாரு, தற்சமயத்துடைய நேரத்தில் நல்ல சேவையில் விருத்தி ஏற்பட்டிருக்கு. அது உள்நாடாக இருந்தாலும் சரி, வெளிநாடாக இருந்தாலும் சரி. பாப்தாதா என்ன விரும்புகிறான்னா, அந்த மாதிரி யாராவது நிமித்த ஆத்மாவாக உருவாக்குங்க, ஏதாவது விசேஷ சேவை செஞ்சு காமிக்கட்டும், அந்த மாதிரி யாராவது சகயோகி ஆகணும். ப்ரோக்ராம் எல்லாம் நல்லா நிறைய செஞ்சுருக்கீங்க, எங்கெல்லாம் ப்ரோக்ராம் செஞ்சுருக்கீங்களோ அந்த ப்ரோக்ராம்கள் அனைத்துக்காகவும் பாபா வந்து வாழ்த்துக்கள் கொடுக்குறாரு. இப்போ ஏதாவது அந்த சேவையில் விசேஷதா, அதாவது புதுமையை நவீனதாவை கொண்டு வாங்க.
அதாவது பாபாவை பிரத்யட்சம் செய்ய வேண்டும். இவங்க எல்லாம் பரமாத்மா கிட்ட இருந்து படிக்கிறாங்க, அந்த மாதிரி வாயிலிருந்து அவங்க வாயிலிருந்து வெளிப்படணும். பாபாபா என்ற வார்த்தை மனதிலிருந்து வெளிப்பட வேண்டும் இல்லைங்களா? இந்த ஒருத்தர் தான் அந்த பிரம்மகுமாரிகளை இவங்களை எல்லாம் இயக்கிட்டுருக்காரு. அது பரமாத்மா. இது மட்டும்தான் பரமாத்மா ஞானம். பாபாவை பிரத்யட்சம் செய்யணும். பரமாத்மா காரியங்கள் செஞ்சிட்ருக்காரு. எந்த பரமாத்மா தந்தையை அனைவரும் அழைத்து கொண்டிருக்கிறார்களோ அவரு கொடுக்குற ஞானம் இது. அவரு தான் இந்த ஞானத்தை கொடுக்குறாரு. இந்த மாதிரி எல்லோரும் இந்த அனுபவத்தை மற்றவங்களுக்கு செய்ய வையுங்க. அப்போ பாபா வந்து பிரத்யட்ச ஆவார். அது எப்போ நடக்கும் அப்படின்னா, பிராமண பரிவாரம் முழுவதும் ஏக்கரஸ் ஸ்திதியில் இருக்கும்பொழுது தான் என்ன ஆகும், இந்த ஒரு மாற்றம் என்று நடக்கும் இல்லைங்களா? பாபா சொல்லுவாருங்களா, இந்த அமைதியுடைய பாம்பு போடுங்க, சுகத்துடைய பாம்பு போடுங்க. அதே போல் இந்த பிரத்யட்சாருடைய பாம்பு கூட எப்போ இருக்குன்னா, கா பாம்பு போல் வேலை செய்யும்னா, பிராமண பரிவாரம் எல்லாருமே ஒரே எண்ணத்தில் ஒரே ஸ்திதியில் நம்ம இருக்கும்பொழுது அந்த மாற்றம் ஒன்று ஏற்படும். அப்போ எல்லோரும் வந்து அந்த மனநிலை வந்து ஒன்றாக ஆகணும், ஸ்திதி வந்து ஒன்றாக ஆகணும் இல்லைங்களா? அதுக்காக தான் நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் எல்லோருக்கும் வந்து வந்து சுபபாவனை சுப விருப்பம் வைத்து சகயோகம் கொடுத்து இந்த பிராமண பரிவாரத்தை பிர பரிவாரத்தில் ஏக்தாவை கொண்டு வர வேண்டும் அப்படின்றார் பாபா. எல்லோரும் சொல்லணும். பிரம்மகுமாரிகளாக அவங்க வந்து அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, ஆஸ்திரேலியாவில் இருந்தாலும் சரி, எல்லோரும் ஒரு ஒரு இடம் படிக்கக்கூடியவங்க, ஏக்ரஸ் ஸ்திதியில் நிலைச்சி இருக்கக்கூடியவங்க, மரியாதை கொடுப்பவங்க, ஏக்மத் ஒருவருடைய வழியில் நடக்கக்கூடியவங்க. இந்த ஒரு ரிசல்ட்டு பாபா பார்க்க விரும்புகிறார். இதில் நீங்கள் நம்பர் பெறுங்க, பெற முடியுமான்னு பாபா கேள்வி கேட்குறார். பாபா இன்னைக்கு வரதானம் கொடுக்குறாங்க. உண்மையான துணைவரின் துணையை பெறக்கூடிய அனைவருமிருந்து விலகிய அன்பான மோகமற்றவர் ஆகுக. தினம்தோறும் அமிர்த வேளையில் சர்வ சம்பந்தங்களின் சுகத்தை பாப்தாதாவிடமிருந்து பெற்று மற்றவர்களுக்கு தானம் கொடுங்கள். சர்வ சுகங்களின் அதிகாரியாகி மற்றவர்களையும் ஆக்குங்கள். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதில் சாகார துணை நினைவு வரக்கூடாது.
பாபாவுடைய எனக்கு ஒரு பாபாவை தவிர வேறு யாரும் இல்லை. மேரே தோ ஏக் கோய் அவுர் நோ, எனக்கு ஒரே ஒருத்தர் தான், வேற யாரும் கிடையாது. அப்படி இருக்கிறவங்க தான் எனக்கு நன், யாரும் இல்லை அப்படின்னு இருக்கிறது தான் நன்னாக முடியும் பாபா சொல்லியிருக்கார். அப்போ சாகார அந்த மாதிரி எப்போ அந்த ஒரே ஒரு ஏக் பல் ஏக் பரோசா எனக்கு ஒரு ஒரு தான் எப்போ வரும்னா எல்லா சம்பந்தங்களையும் பாபாவுடைய அனுபவம் இருக்கும் பொழுது தான் என்னாகும், எல்லா உதவியும் பாபா கிட்ட இருந்து நம்ம அடையும் பொழுது தான் நமக்கு பாபா கிட்ட நம்ம புத்தி போயிட்டே இருக்கும். அது இல்லாமல் ஸ்தூலத்திலேயே நமக்கு யாராவது ஞாபகம் வருது, யாரையாவது டப்பன் பண்ணியிருக்கோன்னா அப்போ என்ன ஆகிடும், அந்த துணைவருடைய நினைவு வராது. ஏனென்றால் உண்மையான நண்பராக பாபா இருக்கின்றார். உண்மையான துணைவரின் துணையை பெற்றுக்கொள்வீர்களானால் சுலபமாகவே அனைவரிடமிருந்து விலகியராக மற்றும் அன்பானவராக ஆகிவிடுவீர்கள். யார் சர்வ சம்பந்தங்களிலும் ஒவ்வொரு காரியத்திலும் ஒரு பாபாவை நினைவு செய்கின்றார்களோ அவர்கள் சகஜமாகவே மோகம் மற்றவர்களாக ஆகிவிடுகிறார்கள். ஏன்னா எதுக்கெடுத்தாலும் நம்ம சர்வ சம்பந்தம் பாபா கிட்ட வைக்கும் பொழுது நமக்கு புத்தி பாபா கிட்ட தான் ஓடிட்டே இருக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடுவாங்க, அவங்க பற்றிலிருந்து விலகியவர்களாக அன்பானவர்களாக ஆகிடுவாங்க. சகஜமாகவே மோகமற்றவர்களாக ஆகிடுவாங்க. அவங்களுக்கு எந்த பக்கமும் பற்றுதலோ அல்லது வளைந்து கொடுப்பதில் என்பதோ இருக்கிறது கிடையாது. அதனால் அவங்க மாயாவிடம் தோல்வியும் ஏற்பட முடியாது. ஸ்லோகன் சொல்கிறாரு, மாயாவை பார்ப்பதற்கு பதிலாக அல்லது அறிந்து கொள்வதற்கு திரிகாலதரிசி மற்றும் திரிநேத்திரி ஆகுங்கள், அப்பொழுது வெற்றியாளர் ஆவீர்கள் அப்படின்றார் பாப்பா. நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.